வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Kansai Nerolac Paints. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு டிவிடெண்ட் இன்ஃபர்மேஷன் ஒன்று இருக்கு. 2 ரூபா 50 பைசா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. டியூ டேட்டு 23 ஜூன் 2025. இப்போ நம்ம அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 278ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 243ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷன் செக் பண்ணும்போது இப்போ இருக்கக்கூடிய பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, இது அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு, அதாவது 0.02ன்னு இருக்கு. இது வித்தின் the theoretical limit தான். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்ட் எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, ஃபோர்காஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் எடுக்கும்போது மார்ஜினலாக இவங்க கொஞ்சம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை தான் பார்க்குறாங்க. 2026 அண்ட் 27க்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குது. ஆக்சுவல் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்துச்சுன்னா ஓகே. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் பார்க்கும்போது 36% வந்து ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்குறாங்க. பட் இது ரெண்டுமே டைனமிக் இன் நேச்சருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஒரு குவார்ட்டர்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சப்சிக்வெண்ட் குவார்ட்டர்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது அப்படியே சேஞ்ச் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு ரிசல்ட்டையும் அடுத்தடுத்த குவார்டரை வச்சு ப்ரொஜெக்ட் பண்றதுனால பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நல்ல ரிசல்ட் சேஞ்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பட் இது டைனமிக்ங்கிற லெவலில் நம்ம புரிஞ்சுக்குவோம், இவங்க எதிர்பார்க்கிறதுங்கிறதையும் புரிஞ்சுக்குவோம். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய தேர்ட் குவார்டர் சாரி ஃபோர்த் குவார்டருடைய சம்மரியில் நம்ம முக்கியமாக நான் பார்க்க வேண்டியது இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இவங்களுடைய மார்க்கெட் அண்ட் ஜியாகிரபிக்கல் ஃபோக்கஸ் என்ன இருந்ததுன்னா, ஜியாகிரபிக்கல் ஃபோக்கஸ் வந்து வித்தின் இந்தியாவுக்குள்ள பார்த்தோம்னா நார்த் அண்ட் ஈஸ்ட் ரீஜனை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறாங்க, ஃபோக்கஸில் ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறாங்க. So India is a whole market, but அதில் இவங்க ரொம்ப நார்த் அண்ட் ஈஸ்ட் வந்து ரீஜனில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. தென் இந்த சைடு வந்து பார்த்தோம்னா ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவங்களுடைய டார்கெட் பார்த்தோம்னா அர்பனைசேஷன் ட்ரெண்டு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸு, அதில் தான் அவங்க வந்து ப்ராஜெக்ட்ஸ், அதில் தான் அவங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க.
பட் இதில் வந்து நம்ம என்ன புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம்னாக்க, ஹாலிஸ்டிக் மார்க்கெட்டிங்லேயும் சரி ஜாகிரபிக்லேயும் சரி இந்த ஹோல் அப்படிங்கிற அப்ரோச்சை இவங்க ஃபாலோ பண்ணலாமோ அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஏன்னா ரொம்ப நாளாக மார்க்கெட்டில் ப்ரெசன்ஸில் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த ஹோல் அப்படின்னு தான் பார்க்கணுங்கிறது என்னுடைய பார்வை. அதுக்கேற்ற மாதிரியான ரிஸ்க் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் வந்து ஆனுவலைஸ்டாக ஏற்றி வச்சிருக்கிறாங்க, அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. பட் மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம வந்து டோட்டல் அசெட் 10.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 15.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இப்போ annualised profit and loss account பார்க்கும்போது 3.6% நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. ரெவென்யூ 0.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா இந்த 2 வருஷமா மாத்திரம்தான் டபுள் டிஜிட்ல இருக்கு. அதுக்கு முன்னாடி 2 வருஷம் டபுள் டிஜிட்ல இல்லை, சிக்ஸாக்கா போய்கிட்டே இருக்கு. இவனுடைய இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது 14, இந்த வருஷம் வந்து 14.1ன்னு இருக்கு, போன வருஷம் 14.7ன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல அந்த ஃப்ராக்ஷனை விட்டுட்டு நம்ம ஹோல் நம்பர் பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்படிங்கிறது ஒரு ஃபீல் வருது. இந்த ஸ்டாக்னேஷனுங்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் வரப்போதா, இல்லாட்டி அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான, அதாவது க்ரோத் ஆஸ்பெக்ட்ஸில் இது ஸ்டாக்னேட் ஆகிட்டு இங்கேருந்து நான் ஜம்ப் பண்ணுறேன் பாருன்னு சொல்ல போறானா, இல்லை நான் இதுக்கு மேலே என்னால் தாக்கு பிடிக்க முடியலன்னு கீழே இறங்க போறானா அப்படிங்கிறத நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் வாட்ச் பண்ணும்போது மாத்திரம்தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்போ நமக்கு குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இதில் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 6.5% இவங்க குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 2.9% குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ஒரு 100 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் ஒரு 500 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. பொதுவாக பெயிண்ட் கம்பெனி சீசன் நமக்கு வந்து சீசன் சேல்ஸ் வந்து பூஸ்ட் ஆகும் பார்ப்போம். குளிர்காலம் முடியும் போது, அதாவது மழை காலம் முடிஞ்சு ஹாட் குளிர் முடிஞ்சு வசந்த காலம் ஆரம்பிக்கும் போது பெயிண்டோட சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், ஏன்னா காயணும். அதுக்கப்புறம் மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் பெயிண்டோடைய சேல்ஸ் கொஞ்சம் கம்மியாகும். அதில் இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நார்த்து, அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு அரேபியன் சி, அதுக்கப்புறம் இந்த சைடு வங்காள விரிகுடா, ரெண்டு சைடு. இந்த அரேபியன் சீல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும் ரெயின், அதுக்கப்புறம் வந்து அது முடிஞ்ச உடனே வங்காள விரிகுடா அப்படிங்கும்போது ஒரு பேலன்ஸ்டு ஃபிகர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இவங்க வந்து ஒரு சைடை வந்து ஒரு ஸ்ட்ராங் ப்ரெசன்ஸ்ன்னு சொல்லிட்டு நார்த் அண்ட் ஈஸ்ட் அப்படின்னு ஜியாகிரபிக்கல் லொக்கேஷன் பார்த்துருக்குறாங்க. சரி பார்ப்போம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 1.3ன்னு இருக்கு. போன குவார்டர்ல கூட, அதாவது டிசம்பர் குவார்டர்ல கூட 8.4 வச்சிருந்தவே திடீர்னு 1.4 1.3ன்னு குறைஞ்சு போயிருக்கிறான். இது செப்டம்பர் குவார்டரை காட்டிலும் ரொம்ப கம்மி, போன ஜூனை காட்டிலும் ரொம்ப கம்மி. இவன் என்ன பண்ணியிருக்கான்னா இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது மார்ச் ஜூன் கொஞ்சம் ஹையாக வச்சிடறான், அப்புறம் செப்டம்பர் கம்மியாக எடுத்துட்டு, சாரி டிசம்பர் அண்ட் மார்ச் கூட எடுக்கிறான், அப்புறம் ஜூன் செப்டம்பர் கம்மியாக எடுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வருது. ஆனால் அது இபிஎஸ்ல வரல, இபிஎஸோட டிடிஎம்ல தான் அது மாதிரி வந்திருக்கு. இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸோட டிடிஎம் 14.1. இது போன தடவையை காட்டிலும் 10 பைசா கம்மி, கிட்டத்தட்ட ரிசல்ட் ஸ்டாக்னேட் ஆகுது. இப்போ இவன் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இல்லை அப்படிங்கும்போது இவன் கீழே இறங்க போறானா மேலே ஏற போறானா அப்படிங்கிறத அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட்ல தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆவரேஜ் என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம எக்ஸல் ஷீட்ல பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.05% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.06% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்குவோம். இப்போ நம்ம இவங்களுடைய இபிஎஸ் உடைய டீடைல்ஸை வந்து நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 79 ரூபா, ஃபேர் ப்ரைஸ் 158, கரண்ட் ப்ரைஸ் 243. ஃபேர் ப்ரைஸோடைய கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ வந்து 1.5ன்னு இருக்கு. இந்த இடத்துல ரேஷியோ வந்து நம்மளுடைய அசம்ஷன் வந்து 1, 1.5, 2.5 அப்படின்னு நம்மளுடைய அசியூம் பண்ணியிருப்போம் ரெசிஸ்டன்ஸா. இப்போ 1.5 வச்சிருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக உடச்சு 2.5க்கு போறானா இல்லாட்டி இதோட அவன் வந்து கரெக்ஷன் எடுக்க போறானா அப்படின்னு பார்க்கணும். அதே சமயத்தில் கவனத்தில் எடுத்துக்கிறோம், பிஇ அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் 14.10ன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு வந்து 3.53ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான average estimation, EPS estimation. So இப்போ இது வந்து நமக்கு வந்து Q4 காட்டிலும் கூட இருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கூட இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கான எக்ஸிட்டை காட்டிலும் கூட தான் இருக்கு. அதனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து லோவை வந்து கட் பண்ணி சப்சிக்வெண்டா கரெக்ஷன் போகாம இவன் இந்த இடத்துக்குள்ள, ஏன்னா இவன்கிட்ட வந்து ஒரு அன்சர்டனிட்டி இருக்கிறதுனால இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. போன குவார்டருடைய ஹைட் அண்ட் போன குவார்டருடைய லோ அப்படிங்கிற லெவல்லையே சுத்திட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சப்சிக்வெண்டா இவன் அடுத்த குவார்டருக்கு நல்லா ஆவரேஜை காட்டிலும் கூட எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாலும், இல்லாட்டி ஈவன் ஆவரேஜே மெயின்டைன் பண்ணினா கூட இது அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதை வச்சுட்டு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 225லேருந்து 317. இதுல நமக்கு வந்து மிட் பாயிண்ட் 264. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான், 225 உடைச்சிட்டு 243 அப்படிங்கிற லெவல்ல இருக்கிறான். 264 போறானா இல்லையாங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல எடுத்திருக்கிறது S1ல இருந்து R1 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். ஏன் எடுத்திருக்கிறோங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். S1 179லேருந்து 202, பிபியோட பாட்டம் 231லேருந்து 258, பிபி 292லேருந்து 324, பிபியோட டாப் 363லேருந்து 400, R1 445லேருந்து 487.
இப்போ இந்த R1ங்கிற ஹைட்டை வந்து 2021 வச்சிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கோ. 2024 ஜனவரி பிப்ரவரியில வந்து இந்த ஹைட் வச்சிருந்துருக்கிறான். கிட்டத்தட்ட 350 அந்த ரேஞ்சுக்குள்ள அவன் வச்சிருக்கிறான். இப்போ அங்கேருந்து குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கிறான். இப்போ இந்த குவார்ட்டருக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறான், அவன் பிபியோட பாட்டம் வரைக்கும் வந்துட்டு சப்போர்ட் எடுத்து மேலே போறான். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கொஞ்சம் கூட இருக்கிறதுனால இவன் கீழே இந்த லோவை உடைப்பானா அப்படிங்கிறது சந்தேகம். இந்த மிட் பாயிண்ட் லெவலோடையே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த குவார்டர்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணினா அப்படின்னு சொன்னா பிபியோட ஜோன் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி பிபியோட மிட் பாயிண்ட் ஜோன் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த குவார்டர்ல சொதப்பினா அப்படின்னு சொன்னா S1க்கு அவன் சப்போர்ட்டை வர்றதுக்கு ரீச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஆனுவலைஸ்டாக பெர்ஃபார்மன்சஸ் 14 தாண்டி 17 18ன்னு பண்ணினா அப்படின்னு சொன்னாக்க R1க்கான வாய்ப்புகள் வரலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.